Hello all, welcome to SJ voice over. இன்றைக்கி நம்ம யூத் என்ற சைனீஸ் ட்ராமாவோட எபிசோட் 22 பார்க்கலாம். வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். இப்போ எடுத்ததுமே வந்து நம்மளுடைய லின் தான் காட்டுறாங்க. லின் வந்து ஒரு சிமெண்ட்ரி போயிருக்காங்க. லின் அப்புறம் லின்னோட அம்மா, அப்புறம் அவங்க ஸ்டெப் ஃபாதர், அதுக்கப்புறம் இருக்க லிம்மோட ஆன்ட்டி அங்கிள் எல்லோரும் போயிருக்காங்க. என்னென்னா வந்து நம்ம லின்னோடைய உண்மையான அப்பா இருக்காங்களா, அவங்களுடைய சிமெண்ட்ரி வந்து திருப்பி ஏதோ ரிசர்ச் பண்ணுறாங்க, தோண்டி எடுத்து ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா எல்லாம் பண்ணிட்டு போனப்போ ரிசல்ட் வர 2 வீக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆன்ட்டி வந்து லின்ட்டு சொல்கிறாங்க. அதற்கு நீ சேஃபாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு மூஞ்சி திருப்பிட்டு போயிடுறாங்க. அவங்க அம்மா கேட்குறாங்க, யார்கிட்ட இருந்து சேஃபாக இருந்துக்க சொல்லி சொல்கிறாங்க, என்கிட்ட இருந்து சேஃபாக இருந்துக்க சொல்லி சொல்கிறாங்களா, நான் என்ன கொலகாரியா, என்னை பார்த்தா ஏன் அவங்களுக்கு அப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு லின்னோட அம்மா புலம்பிட்டு இருக்காங்க. லின் வந்து ரொம்ப ஷாக் ஆகி 2 வீக்ஸ்லேயே ரிசல்ட் வந்துருமான்ற மாதிரி அப்படியே சோகமாக போவாங்க. இங்கே காலேஜில் டாங் டாங் காட்டுறாங்க. டாங் டாங்கை பார்க்கறதுக்கு வந்து அந்த ஹீலின் பையன் வந்துட்டு இந்த மாதிரி கேட்பான், ஏய் வா வா ஒரு கேஸ் இருக்குது நம்ம கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு. என்னாச்சுன்னு கேட்குறப்போ வந்து ஏதோ மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாரோ வந்து சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, ஏதோ லவ்வில் ப்ராப்ளம் நினைக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம டாங் டாங் சொல்லுவாங்க, இந்த காலத்து பொண்ணுங்களாம் என்ன அப்படி இருக்காங்களோ, படிக்க வரலன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க, லவ் ஃபெயிலியர்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஃபேமிலி ப்ராப்ளம்னா சூசைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறப்போ அவர் கேட்பார், நீ மட்டும் என்னவா அப்படின்னா, நான் சும்மா சில்லாக தான் சூசைட் பண்ணுற மாதிரி ட்ராமா போட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இங்கே நம்ம சென்ஷன் காட்டுறாங்க. சென்ஷனை வந்து அந்த காலின் பையன் வந்து கெட்டி போட்டு வச்சுட்டு அவன் பாட்டு கேம் விளாட்டே இருக்கான். இவங்க பாட்டுக்கு முடியாமல் கத்திட்டே இருக்காங்க. அதனால வாயில் கெட்டி போட்டிருக்காங்க, இருந்தாலும் ட்ரை பண்ணுவாங்களா. அப்போ வந்து அவர் கத்துறாரு, நான் கேம் விளாட்றேன் ஏன்டி இப்படி தொல்லை பண்ணுறேன்னு கேட்குறப்போ எனக்கு வாஷ்ரூம் போகணும்னு சொல்கிறப்போ இவரே தூக்கிட்டு போய் விட்டுட்டு இவரே தூக்கிட்டு போய் வராரு. அதுக்கப்புறம் அந்த டேப்பை வாயில் ஒட்ட போகிறப்போ வந்து நம்ம சென்ஷன் சொல்லுவாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு மூச்சே விட முடியல, என் நோஸும் பிளாக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நான் செத்து போயிடுவேன், வேண்டாம் இப்படி பண்ணாத, நான் கத்த மாட்டேன்னு சொல்கிறப்போ சரி ஓகே அப்போ குட் கேர்ளாருன்னு சொல்லிட்டு அந்த வாயில் பிளாஸ்டர் ஒட்ட மாட்டார். இங்கே நம்ம ஜின் காட்டுறாங்க. ஜின் வந்து ஒர்க்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபேஷன் டிசைனிங் கிளாஸும் ஜாயின் பண்ணியிருக்காங்களா. ஸோ அதுக்காக கிளாஸ் நடந்துட்டுருக்கு. இவங்களால கவனிக்க முடியல, என்னடா இவ்வளோ டயரிங்காக இருக்கேன்னா ஜாலியாக சுற்றின பொண்ணு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் எடுக்க ரூம் போகிறாங்க. ரூமுக்கு வந்து பார்க்கும்போது ஷெங் மட்டும் உட்காந்துருக்காங்க. ஷெங்கிட்ட புலம்புறாங்க, என்னதான் அது கிளாஸ் ஃபேஷன் டிசைனிங் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மேக்ஸ் சொல்லி தராங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஷெங் பாட்டுக்கு அமைதியாக இருப்பாங்க. அப்போ வந்து ஜின் கேட்பாங்க, சரி உங்கள் அம்மா இப்போ எப்படி இருக்காங்கன்னா, அதே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷெங் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ஜின் வந்து ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது வந்து டியூஸ்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் கீழே விழுந்துரும். டியூஸ்டேன் டேக் பண்ணிருக்க ஜூஸ் பாட்டில் அவங்களே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நம்மளுடைய டாங் டாங் காட்டுறாங்க. அவங்க வந்து ஜேர்னலிஸ்ட்டில். ஸோ வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ரிப்போர்ட் எடுக்க போகிறப்போ வந்து அந்த பொண்ணு வந்து லவ் பண்ண பையன் ஏன் பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த பொண்ணோட நியூட் ஃபோட்டோஸ்லாம் வந்து லீக் பண்ணியிருப்பான் போல். ஸோ அதனால தான் அந்த பொண்ணு சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ இந்த கேஸெல்லாம் எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒழுங்காக ஜேர்னல் பண்ணணும், இந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் அப்படி கஷ்டப்படுத்துறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தா அந்த பையனும் வருவான், அந்த நியூட் ஃபோட்டோலாம் லீக் பண்ணாலும் அவனும் வருவான் ஹாஸ்பிட்டலுக்கு. உடனே அவனை நான் படிக்கிறேன் பாரு, ஜேர்னலிஸ்ட்னா எழுத மட்டும் கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தான் தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு டாங் டாங் போவாங்க. போயிட்டு பயந்து போய் திரும்பி வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹேலின் பையன் பயந்தியா வாடி வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டு போவார். நம்ம சென் காட்டுறாங்க. சென் வந்து படுத்துன்னு இருக்காங்க நம்ம காலினோட வீட்டில். காலின் பாட்டுக்கு நல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு, நான் ரொம்ப மோசமானவன் இல்லை, நான் உன்னை எவ்வளோ மோசமாக ட்ரீட் பண்ணிட்டேன் பாருன்னு அழுதுகிட்டே வந்து புலம்புறாரு. நான் வந்து பாசம் காட்டினா நீ என்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு பாசம் காட்டாத மாதிரி நடிச்சானா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், இப்போ கூட நீ என்னை விட்டு போயிடுவேன் தான் நான் இந்த மாதிரி பண்ண மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி என்னை விட்டு போயிடாத ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சிக்கிட்டே அழுதுட்டுருக்காரு நம்ம சென்ஷனை கட்டி பிடிச்சிட்டு. அவங்களும் வந்து சரி விடு, எனக்கு கையில் ரொம்ப வலிக்குன்னு சொன்னோன்னே அதெல்லாம் அந்த கையில் விட்டு இந்த பிளாஸ்டிக்லாம் கழட்டி விட்டுட்டு அழுதுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சென்ஷனும் நீயும் பாவம் என்ன பண்ணுவேன்ற மாதிரி கன்சோல் பண்ணிட்டு இருக்காங்க ஹக் பண்ணி.
இங்கே நம்ம டாங் டாங் வந்து அந்த ஜேர்னலிங் ஒர்க் பார்த்துட்டே இருக்காங்க. நைட் ஆகிடுச்சு போல. டாங் டாங் ஹேலின் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க டயர்டாகி அப்படியே டேபிளே தூங்கிடுவாங்களா. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஹேலின் பையன் தான் வந்து நம்ம டாங் டாங்கை தூக்கி பெட்டில் கடத்தி அதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் போட்டு விடுவான். அப்புறம் நம்ம லின் இருக்காங்களே, குட்டி பொண்ணு லின், அவங்களுக்கு வந்து ஒரே பேட் ட்ரீமாக வரும். அதாவது அவங்க அப்பா வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுல, அந்த ட்ரீமாக வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே நைட் ஆகிடுமா. சென்ஷன் வந்து சரின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. அவன் நல்லா சென்ஷன் ஹக் பண்ணிட்டு தூங்கிட்டு இருப்பான். எப்படியும் அவன் கையெல்லாம் எடுத்து விட்டு வெளியே தப்பிச்சு வந்துடுவாங்க. அங்கே கீழே அவன் ட்ரிங்க் பண்ணி போட்ட கேனெல்லாம் இருக்கும். அப்போது லைட்டாக சவுண்ட் வரும். இருந்தாலும் அவங்க காலில் விட்டு இந்த பிளாஸ்டர்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெளியே வரைக்கும் போயிடுவாங்க வராண்டா தாண்டி. அவன் என்ன கரெக்டாக வராண்டா தாண்டும் போது எங்கடி போகிற அப்படின்னு கேட்டு வந்து ஓடி வந்து பிடிச்சி இழுத்து போட்டுருவான். போட்டுட்டு செம்ம அடி அடிப்பான். எத்தனை தடவை சொன்னேன் என்னை விட்டு போகாத போதானே, என்னை தப்பிச்சு போக பார்க்குறேன்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இப்போ நம்ம ஷெங் வந்து காலையில் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. திரும்பி வந்து ஒரு ஜூஸ் பாட்டில் விழும். அப்போ வந்து ஷெங் வந்து ஜின்ட்டு கேட்பாங்க, இது வந்து நம்ம சென்ஷனோட ட்ரிங்க் தானே, இன்றைக்கி வெனஸ்டே இல்லை, பட் டியூஸ்டே இதில் எழுதிருக்கா, ஒரு நாள் கூட ஜூஸ் ஸ்கிப் பண்ண மாட்டாளேன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஒன்று ஜின்னு எனக்கு ஒன்றும் தெரில அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம ஷெங்க்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் வரும், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்களுடைய இறந்து போன பிரதரோடைய திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்க சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் கலெக்ட் பண்ணிட்டு அந்த ஓல்டு திங்ஸ்லாம் பார்த்து அழுதுட்டு இருப்பாங்க. இங்கே நம்ம டாங் டாங் தூங்கிட்டு இருப்பாங்களா, சரின்னு சொல்லிட்டு மார்னிங் ஆகிடும். இவர் வந்து ஹேலின் இருக்கார்ல, அவர் பெட்ஷீட் போட்டு விடுறதுக்காக பக்கத்தில் போய் பெட்ஷீட் போட்டு விடுவார். ஆனால் டாங் டாங் என்ன பண்ணுவாங்க, லிப்ஸை பாப் பண்ணிவிட்டு சரி விடு என்ன பண்ண வந்து அதை பண்ணிட்டு போ, நானும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்னுவாங்களா. இவன் உடனே மூஞ்சிலேயே டவலை தூக்கி போட்டு லூஸ் ஏந்திரடின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் நம்ம ஷெங் வந்து அவங்க அம்மாவை பார்க்க போவாங்க. பார்க்க போயிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிலாம் சொல்லி அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னால் லிப்ஸ்டிக் மட்டும் எடுத்துகிட்டு வர முடியல அப்படின்னு சொல்கிறப்போ, இல்லை அந்த லிப்ஸ்டிக் எனக்கு வேணாம் நீயே வச்சுக்கோன்னு சொல்லும்போது, இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அதை நான் உனக்கு தான் வாங்கினேன் உன் பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம ஷெங்கும் யோசிச்சு பார்ப்பாங்க அந்த லிப்ஸ்டிக்கில் கையில் வச்சுட்டு. இங்கே நம்ம ஜின் வந்து பயங்கரமாக ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாலில். அதுக்கப்புறமேட்டுக்கா அங்கே ஒரு பொண்ணு வரும் ஹேண்ட்பேக் பர்ச்சேஸ் பண்ண. அவங்க கூடவே வந்து ஒரு அங்கிள் வருவார். அது யாருன்னா முன்னாடி வந்து நம்ம ஜின்னை டேட் பண்ண அங்கிள் தான். அதை பார்த்துட்டு ஜின்னுக்கு சிரிப்பு தான் வரும். அப்புறம் அந்த ஹேண்ட்பேக்லாம் எடுத்து கொடுப்பாங்க. இங்கே நம்ம சென்ஷன் என்னென்னா அப்படியே ரூம்லேயே போட்டுட்டு இவர் பாட்டு காலேஜ்லாம் போயிட்டு வந்துருப்பார் போகிற காலையிலேருந்து கெட்டி போட்டிருக்காரு. அவங்க வந்து அவர் ரூம்குள்ளே வந்தோடனே பயங்கரமாக ஸ்மெல் வரும். ஸோ உடனே ரூம் ஸ்ப்ரேலாம் அடிக்கிறாரு. அந்த ரூம் ஸ்ப்ரே வந்து நம்ம சென்ஷன் மேலாம் சேர்த்து அடிச்சு விடுறாரு. இப்போ நம்ம டாங் டாங் வந்து எல்லா ஜேர்னல் ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாங்களா. வீட்டுக்கு வரும்போது செம தூக்கமாக வரும், தூங்கி விழுந்துட்டே வருவாங்க. அப்புறமேட்டுக்கா ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி ஏதாவது சாப்பிட்டு தூங்கலான்னு ஓப்பன் பண்ணப்போ அந்த ஜூஸ் திரும்பி கீழே விழும். என்னடா இது, இந்த சென்ஷன் டியூஸ்டே ஜூஸ் என்ன குடிக்கலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நம்மளுடைய ஜின் வருவாங்களா. ஜின் வந்து எனக்கு கேஎஃப்சிலாம் வாங்கி தருவி, இப்போ என் மேலே பாசம் போயிடுச்சுன்னு கேட்குறப்போ நான் பெரிய முட்டாளாக இருந்திருக்கேன் போடின்னு சொல்லிட்டு அவங்களும் டயர்டாக ரூம்குள்ளே போயிடுவாங்க. அப்புறம் சரி ஓகே நான் பேசாமல் சென்ஷன்ட்ட கேட்குறேன், சென்ஷன் நீ வீட்டுக்கு வந்து எனக்கு ஏதாவது சமைச்சு கொடுறேன்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து சென்ஷனோட ஃபோனில் தான் அந்த காலின் பையன் தான் திருப்பி ரிப்ளை டெக்ஸ்ட் பண்ணுறான். இந்த மாதிரி வந்து நான் நைட் வீட்டுக்கு வர மாட்டேன், அவ்வளோதான். நம்ம டாக்டர் வந்து டென்ஷன் ஆகிட்டு கேட்பாங்க, என்னடி நைட் வீட்டுக்கு வர மாட்டேன், நீ திரும்பி அந்த காலின் ட்ராஷ் கூட போய் சேர்ந்துட்டியா அப்படின்னு கேட்குறப்போ வந்து ஆமான்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி ஸ்மைல் அனுப்புவாங்களா. உடனே இவங்க கத்துவாங்க, என்னது நீ திரும்பி காலின் கூட இருக்கியான்னு சொன்னதும் அதுக்கப்புறம் ஜின்னு லின் எல்லாரும் வந்து பார்ப்பாங்க அந்த டெக்ஸ்டெல்லாம். அப்போ வந்து ஆமாம் நான் அவன் கூட தான் இருக்கேன்னு சொன்னோடனே நீ வந்து அந்த மாதிரி ஒரு ஜெர்க் கூட போய் இருக்கல போச்சு, நீ வாழ்க்கை முழுக்க கஷ்டம் தான் பட போகிறேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜின் வந்து கோவப்பட்டு டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இங்கே வந்து நம்ம சென்ஷன் கேட்பாங்க, இன்னும் எவ்வளோ நாளைக்கு என்னை இப்படியே அடைச்சி வச்சிருக்க போகிறேன், இன்னும் கொஞ்ச நாள் எல்லாருக்கும் தெரிய வந்துடும்னு சொல்லும்போது இல்லை தெரிய வராது, நான் எப்படி டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட்டை காட்டுவான். அந்த டெக்ஸ்ட்டில் என்ன அனுப்பிச்சிருப்பானா, இந்த மாதிரி நான் வந்து லாங் ட்ரிப் போகிறேன் காலின் கூட அந்த மாதிரி அனுப்பிச்சிருப்பானா. உடனே அப்போது நான் கொஞ்ச நாள் தேட மாட்டாங்கன்னு சொல்லும்போது சென்ஷன் கேட்பாங்க, சரி ஓகே ட்ரிப் முடிஞ்சு நான் கண்டிப்பாக தேடுவாங்க. இல்லை நீ அதுக்கப்புறம் என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிடு, நம்ம ரெண்டு பேரும் முன்னாடி மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலின் பையன் சொல்லுவானா. அதுக்கப்புறம் நம்ம டாங் டாங் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பாரு நீ சமைச்சு தராதனால நான் இந்த பண்ணை தான் சாப்பிட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிடு இதே அப்படி சொல்லிட்டு இவர் வந்து கீ கீ கீன்னு சொல்லி ஸ்மைல் பண்ணுற மாதிரி அனுப்புவார். அப்போ வந்து லின் பார்த்துட்டு இது ரொம்ப வியர்டாக இருக்குது, நம்ம சென்ஷன் எப்போவுமே ஹா ஹா he he ஹின்னு தான் ஸ்மைலி அனுப்புவாங்க அந்த டெக்ஸ்ட்டில் சிரிக்கிற மாதிரி, ஆனால் இவர் வந்து கீ கீ கீன்னு அனுப்பிச்சிருக்காங்க அப்படி சொல்லிட்டு லின் நோட்டீஸ் பண்ணி சொல்லுவாங்களா. அப்புறம் டாங் டாங் கேட்பாங்க, இப்போ என்ன எல்லாரும் அவளை கடத்திட்டாங்கன்னு சொல்லுவீங்களா, லூஸ் ஆனீங்க அப்படின்னு கேட்குறப்போ இல்லை இல்லை அது கூட பாசிபிலிட்டி இருக்குது, இப்போ கிரியேட்டிங் கல்ச்சர்லாம் அப்படி தான் இருக்குது அப்படி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சரி ஓகே இருந்தாலும் அந்த ட்ராஷ் கடத்தலாம் கடத்துவான்னு சொல்லிட்டு ஜின் சொல்லுவாங்க. சரி ஓகே அப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்போ ஷெங் தான் சொல்லுவாங்க, நம்ம சென்சனுக்கு வந்து ஷ்ரிம்ப் பிடிக்காது போல இருக்குது, பிக் ஷ்ரிம்ப் பாயிண்ட் வந்திருக்காங்க அப்படி சொல்லி டெக்ஸ்ட் பண்ணுவோம் அப்படி சொல்லி டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. டெக்ஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த பக்கத்துலேருந்து அவர் என்னென்னா அப்படியா எனக்கு ரொம்ப ஜலசாக இருக்குது கி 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 அப்படி சொல்லி அனுப்பிச்சிருவாங்க அந்த சிரிக்கிற மாதிரி அந்த டெக்ஸ்ட்டு. அவ்வளோதான், எல்லாருமே கண்டுபிடிச்சி ஷாக் ஆகிடுவாங்க. அப்புறம் எல்லோரும் சென்ஷன் ரூம் போய் தேட ஆரம்பிச்சிருவாங்க, ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்ற மாதிரி. அப்போ தேடி பார்க்குறப்போ வந்து சென்ஷனோட டைரி மட்டும் எப்படியோ கிடச்சிருமா, பாக்ஸ் ஓப்பன் பண்ணி எடுத்துருவாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து டாங் டாங் பற்றி தப்பு தப்பாக எழுதி வச்சிருப்பாங்க. டாங் டாங் கடுப்பாவாங்க அதை பார்த்துட்டு. அந்த காலினோட அட்ரஸ் தெரியலான்னு தான் தேடிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அந்த காலின் பையனுக்கு வந்து ஃபுட் ஆர்டர் வந்திருக்குமா, அந்த ஃபுட்டு வந்து அவங்க ஹீட்டாக தானே சாப்பிடுவாங்க, அதுக்கு ஒரு குட்டி ஸ்டவ் மாதிரி தருவாங்களா, அதை வந்து அந்த டெலிவரி ஆள் கொடுத்துட்டு சரி ஓகே நீங்கள் சாப்பிட்டு வைங்க, நான் அதுக்கப்புறம் அந்த ஸ்டவ்வை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போவார். உள்ளேருந்து வந்து நம்ம சென்ஷன் எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க, வாயில் வேறு பிளாஸ்டர் போட்டிருக்கனால கொஞ்சம் கத்திட்டே இருப்பாங்களா. ஆனால் வெளியே இருக்க ஆள் உள்ளே எட்டி பார்க்கும்போது அது டாக் தான் அப்படி சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு வெளியே அனுப்பிச்சி விட்ருவார் அந்த டெலிவரி மேனை. இப்போ நம்ம சென்ஷனோட டேப்ல வால் பேப்பராக வந்து அந்த காலின் பையனோட ஃப்ளாட் இருக்குமா, அதை பார்த்துட்டு வந்து இந்த ஃப்ளாட் பார்த்துருக்கேன் இந்த மெயின் ரோட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு 4 கேர்ள்ஸுமே வேக வேகமாக ஓடுவாங்க. டாக்ஸி புக் பண்ணி நைட்டு வேகமாக போய் அங்கே இறங்குறப்போ ஐயோ அவனோட பேர் காலின் தானே, அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது இவ்வளோ ரூம்ஸ்க்கு நடுவில்னு சொல்லிட்டு சரி ஓகே மெயில் பாக்ஸ் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மெயில் பாக்ஸும் ஹேர் பின் வச்சு ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்க. இதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சிருச்சு. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata.